அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழுக்கு அமுதென்று பேர், இந்த இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றெல்லாம் பெருமை பேசிக் கொள்கிறோம். அப்படி பெருமை பேசிக் கொள்ளும்போது நமக்கு ஏற்படும் ஒரு குற்ற உணர்ச்சி, தமிழை, தமிழ் இலக்கியங்களை முழுமையாக அறிந்து கொள்ள முடியவில்லையே என்ற ஒரு குற்றச்சாட்டு நமக்குள்ளேயே எழும். எனக்கு ஏற்பட்ட அந்த குற்ற உணர்ச்சியை தீர்க்கும் பொருட்டுத்தான் சங்க இலக்கிய நூல்களை பற்றி நான் படித்ததை நண்பர்களிடம் பகிர்ந்து வந்திருக்கிறேன். 18 கீழ்கணக்கு நூல்களையும் 8 தொகை நூல்களையும் படித்து அதில் முத்தாய்ப்பான பாடல்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி அந்த நூல்களின் இனிமையை பற்றி காணொளிகள் தயாரித்து விளக்கியிருக்கிறேன். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்ப்பது சங்க இலக்கிய நூல்களிலே பத்துப்பாட்டு தொகுதியில் வரும் மதுரை காஞ்சி பற்றிய நூலை பற்றியதாகும். இந்த நூலுக்கு பெயர் வந்த காரணம் மிகச் சிறப்பானது. என்னவென்று பின்னே பார்ப்போம். கிபி 2ஆம் நூற்றாண்டில் எழுந்தது இந்த நூல். ஒரு வரலாற்று நூலாகவும் மிகை புனைவு இல்லாமல் அன்றைய நாட்டு நிலைமையை அன்று அப்படியே எடுத்து கூறிய நூலாகவும் இது போற்றப்படுகிறது. சங்க இலக்கிய பாடல் தொகுப்பான பத்துப்பாட்டு தொகுப்பிலேயே மதுரை காஞ்சி தான் மிக நீளமான நூல். 782 அடிகள் இருக்கிறது. இதை பாடியவர் மாங்குடி மருதனார். மிகச்சிறந்த புலவர் மட்டுமல்ல, பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய நண்பர். அவனுக்கு இடித்து உரைத்து அவன் நேர்வழிப்படுத்தும் வல்லமை படைத்தவர். அவைக்களத்து புலவர்கள் அனைவருக்கும் தலைவராக விளங்கியவர். இவர் செய்த நூல் மதுரை காஞ்சி ஒன்றுதான் என்று தெரிய வருகிறது. இருந்தாலும் அகநானூற்றிலும் குறுந்தொகையிலும் நற்றிணையிலும் புறநானூற்றிலும் ஏன் திருவள்ளுவ மாலையில் கூட இவரது பாடல்கள் இடம்பெறுகின்றன. மதுரை காஞ்சி ஒன்றே இவருடைய புலமை திறத்தை விளக்க போதுமானதாகும். பாண்டியர் ஆண்ட பண்டை தமிழ் மதுரையை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னிருந்த நிலைமையை, அந்த மாநகர் மதுரையை அப்படியே படமாக எழுதி காட்டியிருக்கிறார் இந்த பாடல்களில். இந்த பாடலுக்கு பாட்டுடை தலைவன் பாடப்பட்ட அரசன் பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன். இவன் சேர மன்னனையும் சோழ மன்னனையும், சேரமான் யானை கட்சே மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, சோழன் கிள்ளிவளவன் ஆகிய இருவரையும் வென்றவன். இதை நான் ஏற்கனவே முல்லைப்பாட்டு நூலை அறிமுகப்படுத்தும் போது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போன்றே வேளிர் மன்னர்கள் ஐவரையும் திதியன், எழினி, எருமையூரன், இருங்கோ, வேண்மான், பொருணன் ஆகியோரை சோழ நாட்டில் உள்ள தலையாலங்கானத்தில் தோல்வியுறச் செய்தவன்.
இந்த போர் பற்றிய குறிப்புகளை புகநானூறு, புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, முல்லைப்பாட்டு ஆகியவற்றிலும் நாம் காணலாம். பாண்டியன் நெடுஞ்செழியன் தமிழ்நாடு முழுவதையும் தனித்து ஆண்டவன், இணையற்ற வீரன். போர் செய்வதையே பொழுதுபோக்காக கொண்டிருந்தான். நால்வகை படைகளையும் நல்ல முறையிலே பிரிக்கி வைத்திருந்தான். செல்வச் செருக்கால் உலகப் பொருள்களும் உலக இன்பமும் அழிந்துவிடக் கூடியதை அதன் மறந்திருந்தான். எனவேதான் அவனது உற்ற நண்பரான மாங்குடி மருதனார் உலகியல் மற்றும் நிலையாமையை அவனுக்கு உணர்த்துவதற்காக இந்த பாடலை இயற்றினார் என்று கருதலாம். இந்த பாடலின் திணை காஞ்சித்திணை. காஞ்சித்திணை என்றால் வாழ்வின் நிலையாமையை சான்றோர் உணர்த்துவது எனப்படும். பெரும்பாலான புலவர்கள் மன்னனின் போர்த்திறத்தையும் போரில் பகைவரை கொன்றழித்ததையும் கொன்றழித்த நாட்டு கோட்டையை அழித்து அங்கே எள் மற்றும் தானியங்களை விதைத்ததையும் பெருமையாக பாடுவார்கள், பாடி பரிசு பெறுவார்கள். ஆனால் நம்முடைய புலவர் மருதனாரோ போரின் கொடுமையையும் போரினால் நாடு பாழாவதையும் பாடுகிறார். என்ன விசித்திரம் பாருங்கள். நாடெனும் பேர் காடு ஆக ஆ சேர்ந்த வழி மா சேப்ப ஊர் இருந்த வழி பாழாக என்று பாடுகிறார். அதாவது போரினால் நாடாக இருந்த இடம் காடாகும், பசுக்கள் திரிந்த வழியிலே புலிகள் உலவும், ஊர் முழுவதும் பாழாகும் என்று சொல்கிறார். சங்க காலத்திலும் மதுரை தூங்கா நகராய் விளங்கியதை மருதனார் மூலம் அறிய முடிகிறது. அந்த தொன்மையை, அந்த பண்பாட்டை இன்றும் மதுரையை காத்து வருகிறது. இன்றுமே தூங்கா நகருக்கு பொருள் விளங்கும் வகையில் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பகல் நேர கடைகளாகிய நாளங்காடி பற்றியும் இரவு நேரத்தில் திறக்கப்படும் அல்லங்காடி, அல் என்றால் இரவு, அல்லும் பகலும் கடைகள் திறந்திருப்பதை பற்றி விளக்குகிறார். கடல் நீர் ஆவியாகி மேகமாவதால் கடல் வற்றி விடுவதில்லை. ஆறுகள் பல கடலில் விழுந்து கலப்பதனால் கடல் பொங்கி வழிவதும் இல்லை. அதுபோல் மதுரை மாநகரில் மக்கள் திரளாக வந்து பொருட்களை வாங்கிச் செல்வதால் பொருட்கள் தீர்ந்து போவது இல்லையாம். அதுபோல பல இடங்களில் இருந்தும் வணிகர்கள் விற்பனைக்காக பொருட்களை கொண்டு வந்து சேர்வதால் மதுரையில் பொருட்கள் மிகுந்து விடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். என்ன அற்புதமாக விவரிக்கிறார் பாருங்கள். ஓர் இரவு முழுதும் மதுரை மாநகரில் நடக்கும் செயல்கள் யாவற்றையும் மருதனார் இங்கே விளக்குகிறார். குலமகளிர் பண்புகள், விலைமகளிர் வேலைகள், கள்வர் திறம், காவலர் மரம் ஆகியவற்றை கூறி நிறைவாக மன்னன் இரவில் துயில் கொள்ளல், காலையில் பள்ளி எழுச்சி, அவனது கொடை அறம் ஆகியவற்றை விளக்கி அவனை வாழ்த்தி பாடல்களை நிறைவு செய்கிறார்.
இப்பாட்டின் தொடக்கத்தில் திரைகடல் சூழ்ந்த ஞாலம் பற்றி பாடும் புலவர் பிறகு தேன் கூடுகள் நிறைந்திருக்கும் மலை உச்சிகளை பற்றியும் கூறுகிறார். இந்த உவமைகள் இயற்கை வளம் குறித்தும் பாடுகின்ற வகையில் அமைந்தவை அல்ல. வாழ்க்கை அலை போன்று நிலையில்லாதது. எனவே நல்லறங்கள் செய்து மலை போல் என்றும் அழியா புகழை தேடிக்கொள் என்று மன்னனுக்கு மறைமுகமாய் கூறுவதே இந்த பாடலின் நோக்கம். இந்த பாடலின் அறிமுக வரிகளாக வரும் துவக்க வரிகளில் இயற்கை வளம் பற்றி புலவர் விவரிப்பதை இப்பொழுது பார்ப்போம். பாடல்: ஓங்கு திரவியன் பரப்பின் ஒளிமுன்னீர் வரம்பாக தேன் தூங்கும் உயர்சிமைய மலைநாறிய வியஞ்ஞாலத்து வலமாதிரத்தன் வழிகோட்ப வியனான் மீனேறி ஒழுக பகற்செய்யும் செஞ்ஞாயிறும் இரவு செய்யும் விண்திங்களும் மைதீர்ந்து கிளர்ந்து விளங்க மழைதொழில் உதவ மாதிரங்கொழுக்க தொடுப்பின் ஆயிரம் வித்தியது விளைய நிலனும் மரமும் பயனெதிர்வு தந்த நோய் இகந்து நோக்கு விளங்க. இந்த பாடலின் பொருளுரை: பொங்கி அலைவீசும் பரப்பினை கொண்டது கடல். அதனை எல்லையாக கொண்ட ஞாலத்தில், அதாவது பூமியில், தேன் கூடுகள் தொங்கும் உயர்ந்த முகடுகளை கொண்ட மலைகள் இருக்கின்றன. வான பெருவெளியிலே காற்று வலிமையுடன் சுழன்று கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் விட பெரிதாக அகன்றுள்ள வான்வெளியிலே விண்மீன்கள் தத்தம் வழியில் செல்கின்றன. பகலில் ஒளிதரும் ஞாயிறு, இரவில் ஒளிதரும் திங்களாகிய இரண்டும் மயக்கமின்றி தோன்றி ஒழிகின்றன. மழை பொழிந்தது, மாநிலம் கொழுத்துள்ளது. ஒன்று விதைத்தால் அது ஆயிரமாக விளைகிறது. விதைத்த நிலமும் விதைக்காத மரங்களும் நல்ல பலனை தருகின்றன. இப்படி இயற்கை உதவுவதால் மக்களின் நோக்கத்திலும் துன்பத்தை காண முடிவதில்லை, யாரும் துன்பமும் செய்யவில்லை என்று அழகாக நாட்டின் வளத்தை பற்றி கூறும் இவர் இயற்கையின் நிலையான தன்மையை கூறினாலும் வாழ்க்கையின் நிலையாமையை பற்றி இந்த பாடல்களில் வரும் பாடல்களில் அவர் நிறைய விளக்குகிறார். அதை மன்னனுக்கு உணர்த்துகிறார். எனவே நண்பர்களே, எஞ்சியுள்ள பாடல்களை நீங்கள் வலைத்தளத்தில் கண்டு இன்புறுங்கள் என்று கூறி இந்த மட்டில் இந்த நூலின் அறிமுகம் நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதியில் இன்னொரு சங்க இலக்கிய நூலை உங்களுக்கு அறிமுகம் செய்து ஆனந்தம் அடைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.